அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. நாம் இன்று பார்க்க போவது தனலட்சுமியின் நிலை குலைந்த வாழ்க்கை. தனலட்சுமி ரோட்டின் ஓரமாக நடந்து கொண்டிருந்தாள். மனதில் உள்ள பாரமும் உடலின் சோர்வும் அவளை மிகவும் தளர்வாக்கி இருந்தது. சின்னதாக ஒரு கல் தட்டினால் கூட கீழே விழுந்து உடைந்து விழுவாள் போல இருந்தாள். அவ்வளவு தளர்விலும் அவளுடைய வாய் எதையோ முணுமுணுத்து கொண்டிருந்தது. கூர்ந்து கவனித்தபோது சற்றே விளங்கியது. வராது வந்த வான்மலை போல இருக்கும் செந்திலுடன் நல்லபடியாக வாழ கொடுத்து வைக்காத ஜென்மமாகி போனான் அந்த குறுக்கு புத்திக்காரன் என்று முனகிக் கொண்டிருந்தாள். அந்த குறுக்கு புத்திக்காரன் வேறு யாரும் அல்ல, அவளுடைய கணவன் ரவிதான். தனலட்சுமியை அவளுடைய பெற்றோர்கள் மலைக்கோட்டை நகரத்தின் வெளிப்புறத்தில் டூ வீலர் ஒர்க் ஷாப் வைத்திருக்கும் ரவிக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்தனர். தனலட்சுமியின் தந்தை வீராசாமிக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தது பெண் தனலட்சுமி, இளையவன் ராஜவேலு. அவளுடைய கல்யாணத்தில் ஆரம்பித்த பிரச்சனை இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தனலட்சுமிக்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை இல்லை. ஏற்கனவே கல்யாணத்தில் ஏற்பட்ட பிரச்சனையோடு குழந்தை இல்லாத பிரச்சனையும் சேர்ந்து கொள்ள அவள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நரகமாகி போனது அவள் கணவனால். மூன்று ஆண்டுகளுக்கு முன் கர்ப்பம் தரித்த தனலட்சுமிக்கு அம்மா என்ற அந்தஸ்தை கொடுத்தான் செந்தில். இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் இரண்டு வயது முடிந்து மூன்று ஆரம்பித்திருந்தது அவனுக்கு. தந்தை இல்லாத பிள்ளை தருதலையாகி போவான் என்ற சொல்லுக்கு பயந்து அவள் கணவன் செய்த எத்தனையோ கொடுமைகளை பொறுத்து கொண்டுதான் வாழ்ந்து வந்தாள் தனலட்சுமி. உன் தம்பி என்ன பெரிய சண்டியரா என்று ஆரம்பிப்பான் அவளுடைய கணவன். தனலட்சுமியின் கணவன் ரவி இருபத்தி நான்கு மணி நேரமும் திட்டிக் கொண்டிருப்பது தனலட்சுமியின் ஒரே தம்பி ராஜவேலுவைத்தான். வீராசாமியின் இரண்டாவது பிள்ளை. லாரி டிரைவராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். அவர்களுடைய அம்மா நாள் முழுவதும் வயல்காட்டில் பாடுபட அக்கா தனலட்சுமி தான் அவனை அம்மா போல பார்த்து கொண்டாள். தனலட்சுமி அவள் தம்பி ராஜவேலுவை விட நான்கு வயது மூத்தவள். எப்பொழுது ராஜவேலு தவழ்ந்து முடித்து எழுந்து நின்றானோ அன்றிலிருந்து அவன் பெரும்பாலும் உட்கார்ந்திருந்தது அவன் அக்காவின் இடுப்பில்தான். தூங்கும் நேரம் தவிர ஒரு பொழுதும் தன் தம்பியை கீழே இறக்கிவிட மாட்டாள் தனலட்சுமி. ராஜவேலுவுக்கும் அக்காவின் மேல் ரொம்ப பாசம். அவன் லாரிக்கு போன சமயத்தில் தனலட்சுமியின் கல்யாணத்தை ரவியுடன் நிச்சயம் செய்திருந்தனர் அவர்களுடைய பெற்றோர். அக்காவின் கல்யாணத்திற்கு முதல் நாள் இரவுதான் வந்து சேர்ந்தான் அவளுடைய தம்பி. மணமேடையில் தனலட்சுமி காத்திருக்க தாலி கட்ட வேண்டிய ரவி அங்கு வந்திருக்கவில்லை. ராஜவேலு ரவியை தேடிச் சென்ற போது மாப்பிள்ளை அறையில் அவன் குடித்துவிட்டு அலங்கோலமாக கிடந்தான். இதை பார்த்துவிட்டு வெளியே வந்த ராஜவேலு தன் பெற்றோர்களிடம் கடுமையாக சண்டை போட ஆரம்பித்தான். அப்போது மாப்பிள்ளை ரவியை குளிப்பாட்டி தட்டி கொட்டி ஒருவாறு சரி செய்து அவனுடைய நண்பர்கள் அவனை மணமேடையில் அமர வைத்தனர். அதுவரை அம்மா அப்பாவிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்த ராஜவேலுவின் பார்வை மணமேடையில் அமர்ந்திருந்த ரவியிடம் திரும்பியது. வேகமாக அவனிடம் சென்றவன், வெளியே போடா நாயே, உன்னை மாதிரி குடிகார பரதேசிக்கெல்லாம் என் அக்காவை கட்டித்தர முடியாது என்று சொல்லியபடி தர தரவென்று ரவியை மணமேடையிலிருந்து இழுத்தான். அங்கு வந்த மாப்பிள்ளையின் பெற்றோர் ராஜவேலுவின் காலில் விழாத குறையாக கெஞ்சினர். ஊரும் உறவுகளும் சுற்றமும் மணமேடை வரை வந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா எல்லாருக்கும் கேவலம். அதோடு ஏகப்பட்ட செலவு வேற ஆகியிருக்கு. இந்த காலத்துல யார் தான் குடிக்கல? கல்யாணம் முடிஞ்சா அவனுக்கும் பொறுப்பு வந்துடும், எல்லாம் சரியாயிடும், உங்க அக்கா அவனை திருத்திடுவா என்று சொல்லியபடி ராஜவேலுவை அங்கிருந்து இழுத்துச் சென்றனர். மச்சினன் முறைக்கு கூட மேடைக்கு வரமாட்டேன் என்று மறுத்துவிட கடைசியில் மேடையில் அவன் இல்லாமலேயே கல்யாணம் நடந்து முடிந்தது. தனலட்சுமியை திருமணம் செய்து கொண்டு தன் வீட்டுக்கு அழைத்து போனவன் ஒரு மாதம் வாயை மூடிக்கொண்டிருந்தான். அடுத்த மாதத்தில் ஆரம்பித்தவன் தினமும் ஒரு முறையாவது, ஏண்டி என் அருமை பொண்டாட்டி கல்யாணத்தன்னைக்கு ஆள்பலம் காட்டுறியா என்று வம்பிழுக்காமல் இருக்க மாட்டான். பல நாட்கள் குடித்துவிட்டு வெகு நேரம் கழித்து வருவான். உறங்கும் வரை அவன் வாய் ஓயவே ஓயாது. இது தொடரவும் ஒரு நாள் தனலட்சுமி, எதுக்கு குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க என்று கேட்டாள். அவ்வளவுதான், இதற்காகத்தான் காத்திருந்தான் என்பது போல, என்னடி உன் தம்பிக்கு தகவல் அனுப்ப போறியா? நானும் அதுக்காகத்தான் காத்திருக்கேன். அவனை வர சொல்லு, நானா அவனான்னு பார்த்துடலாம். அன்னைக்கு சபையில அத்தனை பேர் முன்னாடி என்னை நாய் மாதிரி நடத்தினா இல்ல, உன் தம்பியை இப்ப ஒத்தைக்கு ஒத்த வர சொல்லுடி என்று அவன் பேசிக்கொண்டே போக, எதுக்குடா இந்த வீணா போனவன் கிட்ட இதை சொன்னோம் என்று ஆகிவிட்டது தனலட்சுமிக்கு. வேறொரு நாள், ஏண்டி அவன் என்ன குடிகார பரதேசின்னு சொன்னா இல்ல, நான் என்ன உன் தம்பி சம்பாதிக்கிற பணத்திலேயா குடிக்கிறேன்? நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன். நான் சம்பாதிச்ச பணத்துல தாண்டி உனக்கு மூணு பவுன் கொடி போட்டு இருக்கேன் என்று சொல்லியபடி அவள் கழுத்தில் இருந்த செயினை பிடுங்கிக் கொண்டான். மகன் ரவியுடைய இதே பேச்சுக்களை தினமும் கேட்டு கேட்டு அலுத்து போன அவனுடைய அம்மா தாங்க முடியாமல் ஒரு நாள் அவனை திட்ட ஆரம்பித்தாள். நீ பண்ண அலும்புக்கு உன்னை காரி துப்பாம தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களா? முகூர்த்த நேரத்துல குடிச்சிட்டு தலைய கூட தூக்க முடியாம இருந்தா கூட பிறந்த பொறப்போட வாழ்க்கைன்னு அவ தம்பி உன்னை வெளியே போடான்னு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? ஏதோ இவ அம்மா அப்பா கொடுத்த வாக்குக்கு கட்டுப்பட்டு அவங்க பொண்ணை உனக்கு கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த பேச்சை இத்தோட விட்டுட்டு உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு என்று சொன்னார்கள் அவனுடைய அம்மாவும் அப்பாவும்.
கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க இல்ல, உங்க கடமை அத்தோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எப்படி வாழணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான். உங்க எல்லையோட நின்னுக்கங்க என்றான் ரவி. வெடுக்கென்று கோபித்து கொண்ட ரவியின் பெற்றோர் மகனை போடா நாயே என்பது போல ஒரு பார்வை பார்த்தனர். திரும்பி மருமகளை பார்த்த பார்வையில், மகளே இனி உன் சமத்து, நாங்கள் என்ன செய்வது என்ற வார்த்தைகள் இருந்தது. அதன் பிறகு ஒரு நிமிடம் கூட அங்கு நிற்காமல் இருவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். கணவன் ரவியின் கொடுமைகள் எல்லை மீறும் போதெல்லாம் இனி இந்த கிறுக்கு பய கூட என்னால வாழ முடியாது, அவன் பேசுற பேச்சு இருக்கே, அதிலும் அவன் குடித்துவிட்டு வந்து பேசும் பேச்சுக்களை எழுத்தில் கூட ஏற்ற முடியாது, என்ன ஜென்மமோ இதெல்லாம் என்று திட்டிக் கொண்டே தன் அம்மா வீட்டுக்கு வருவாள் தனலட்சுமி. மனதில் இருப்பதையெல்லாம் பெற்றோரிடம் கொட்டிவிட வேண்டும், இதற்கு இன்றோடு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று வேகமாக வருவாள். வேகாத வெயிலில் வேலை செய்து கொண்டிருக்கும் பெற்றோரை பார்த்தவுடன் ஓடி வரும் காலை குறுக்கே வந்த எஜமானனை பார்த்தவுடன் நிற்பதைப் போல நின்று விடுவாள். மகளின் தலையை கண்டதும் விற்பதற்காக வைத்திருக்கும் வெடைக்கோழியை பிடித்து விடுவாள் அவளுடைய அம்மா. தனலட்சுமி என்னதான் மறுத்தாலும் அங்க எல்லாம் போண்டா கோழி தானே கிடைக்கும், ஒரு வாய் சாப்பிடு சாமி என்று சொல்லிவிடுவாள். தனலட்சுமி சொல்ல வந்த விஷயத்தை அவள் அம்மா தட்டில் போடும் சோற்றோடு சேர்த்து மென்று முழுங்கி விடுவாள். மாப்பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுமா என்று அம்மா தூக்குவாளியில் ஊத்தி கொடுக்கும் குழம்பை இது ஒண்ணுதான் அந்த கேடுகட்டவனுக்கு குறைச்சல் என்று நினைத்தபடி வேறு வழியில்லாமல் எடுத்துச் செல்வாள். பெற்றெடுத்த பெற்றோருக்காக, பெத்த பிள்ளைக்காக என்று இப்படி எத்தனையோ முறை பொறுத்து போய்விட்டாள். பத்து நாட்களுக்கு முன்பு தனலட்சுமிக்கு திடீரென்று வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. ஒரு நாள் முழுவதும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். பக்கத்திலேயே இருந்து பார்த்து கொண்ட ராஜவேலுவின் மனைவி சுகந்தி நாத்தனார் தனலட்சுமியை அவளுடைய வீட்டிற்கு கொண்டு வந்துவிட்டு சமைக்க ஆரம்பித்தாள். வழக்கம் போல குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த ரவி சமையல் செய்து கொண்டிருந்த சுகந்தியை பார்த்தான். அவன் மனதில் ஏற்கனவே ராஜவேலுவின் மேல் வன்மம் குடிகொண்டிருந்தது. இப்போது சுகந்தியை இங்கே பார்க்கவும் அவனுக்கு தேன் குடித்த கரடியைப் போல ஆகிவிட்டது. ராஜவேலுவை பழி தீர்க்க இதைவிட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது, பழியும் தீர்ந்துவிடும் மேலும் என்று கணக்கு போட்டவன் நம்பியாரை போல கையை தேய்த்து கொண்டு சுகந்தியை நெருங்கி அவளை அணைத்தான். பயந்து போன சுகந்தி பெரிதாக கூச்சலிட தட்டு தடுமாறி அங்கு வந்த தனலட்சுமி கன நேரத்தில் சுதாரித்து கொண்டாள். இருக்கும் பலத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அங்கிருந்த அருவாமனையை எடுத்தவள் அந்த கட்டையாலேயே அவன் மண்டையில் ஓங்கி அடித்தாள்.
அவள் அடித்த அடியில் சுகந்தியை பிடித்திருந்த ரவியின் பிடி தானாக தளர்ந்தது. அப்படியே சரிந்து கீழே விழுந்தான். தூங்கிக் கொண்டிருந்த மகனை நடுங்கிக் கொண்டிருந்த சுகந்தியின் கையில் கொடுத்து அவளை வெளியே அனுப்பிய தனலட்சுமி காவல் நிலையத்திற்கு செல்வதற்காக இப்போது சாலையில் நடந்து கொண்டிருக்கிறாள். இந்த தனலட்சுமியின் வாழ்க்கை மட்டுமல்ல, எத்தனையோ பெண்களின் வாழ்க்கை இப்படித்தான் நிலை குலைந்து போயிருக்கிறது. குடி என்பது குடிப்பவனை மட்டுமல்ல, குடும்பத்தையே அழித்துவிடும். அது எத்தனையோ பேதை பெண்களையும் சிறு பிள்ளைகளின் வாழ்க்கையையும் நிலைமாறி செல்ல வைத்துவிடும். அவர்களும் அவசியமில்லாமல் அதல பாதாளத்துக்கு செல்ல வேண்டி வரும். கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.